Praise the Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் God is great P V R media ministry மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த வருடத்திலே ஆறு மாதங்களை கண்மணி போல பாதுகாத்து உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பெற்றோர்களையும் நண்பர்களையும் உற்றார் உறவினர் அனைவரையும் தேவன் இம்மட்டமாய் கண்மணி போல பாதுகாத்த தயவுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, இந்த ஏழாவது மாதத்திலே தேவன் நம்ம போக இருக்கிறோம். இந்த ஏழாவது மாதத்திலே கூட வாக்குத்தத்த வசனமாக தேவன் நம்மளுக்கு கொடுத்த இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகல நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகல நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல இந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். ஏன்னா அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட அநேக தீர்மானமாக என்ன பண்ணாருங்க, இந்த உலகத்திற்குள்ள வந்தவராக இருக்கிறார். நம்மளுக்கு கூட அநேக காரியங்கள் என்ன பண்ணுவார் ஆண்டவர் இந்த உலகத்துல கொடுத்திருக்கிறார் இல்லையா? என்னென்னவோ தீர்மானத்தை நம்மளை வச்சு ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு பேரிடும் ஒரு சகோதரி பேராக, ஒரு சகோதரனாகவும், ஒரு ஒரு சிறு பிள்ளையா இருக்கட்டும், பெருவுலக இந்த உலகத்துல ஒரு ஒருத்தருக்கும் என்ன பண்றாரு ஆண்டவர் ஒரு தீர்மானத்தை வைத்திருக்கிறார். இந்த மகன் எனக்காக இதை செய்வான், இதை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். அதே போல அவர் அன்பு, அவரிடத்துல நம்ம என்ன பண்ணோம், தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு சகல நன்மைக்கும் ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோமா. அன்பு தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு சகல நன்மையும் என்ன பண்ணுவாங்க நடக்கிறது நம்ம என்ன பண்றோம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரிடத்துல நம்ம அன்பா இருக்கும் பொழுது நம்மளுக்கு எல்லாமே என்னவா இருக்கும், நன்மையானதா நடக்கும். நம்ம ஆண்டவர் மேல பிரியம் வைக்கும் பொழுது, எந்நேரமும் ஆண்டவரோட நம்ம ஐக்கியம் இருக்கும் பொழுது, அவரோட அன்பாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்னவா இருக்குமா, எல்லாமே எந்த நேரத்துல எந்த சூழ்நிலையிலும் நம்மளுக்கு என்னவா நடக்கும், நன்மையாக நடக்கிறதாவே இருக்குமா. இந்த வசனம் சொல்லுதுங்க. ஆண்டவரிடத்துல நம்ம இந்த உலகத்துல பார்க்கும்போது எது எது மேலேயும் நம்ம என்ன பண்றோம், அன்பு காட்டுறோம் இல்லைங்களா? ஆனா இங்க சொல்றாரு, நம்ம வந்து ஆண்டவரிடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல நீ அன்பு வைக்கும் பொழுது உனக்கு என்ன பண்ணும், எல்லாமே நன்மையான காரியங்களா நடக்குமா. உனக்கு தீமையான காரியங்கள், உனக்கு கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுனா நம்ம சில வாழ்க்கையில நடக்கும் பொழுது நீ என்ன பண்ணல, ஆண்டவரை தேடாம இருக்கிற, ஆண்டவர் பக்கம் ஐக்கியம் இல்லாம இருக்கிறன்றது ஒரு நோக்கமா கூட இருக்கிற இல்லையா சொல்றாரு இல்லையா? தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு சகல நன்மைக்கும் ஏதுவாக நடக்கிறதற்கு என்று அறிந்திருக்கிறோமா இல்லைங்களா? தேவனிடத்தில் நான் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகல நன்மைக்கும் நன்மையா இருக்குமா.
ஆண்டவரிடத்துல நம்ம நன்மையா இருக்கணும், ஆண்டவரிடத்துல அன்பா இருக்கணும். அப்ப நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த மாதத்துல கூட தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகல நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்து கொள்வோம். தேவனிடத்துல அன்பு கூறுவோம், மற்றவர்களிடத்துல அன்பு கூறுவோம், நம்மளை விரோதிக்கிறவங்களை கூட அன்பு கூறுவோம். நமக்கு வேண்டாத காரியங்களை செய்கிறவர்களிடத்துல நான் அன்பு செலுத்தும் பொழுது அவர்கள் மனம் மாறுகிறவர்களாக இருக்கிறார். பிரியமானவர்களை, நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு நம்மளை பத்தி வெறுக்கிறாங்களா, நம்மளை பத்தி குறை சொல்றாங்களா, நம்மளை பத்தி வேண்டா வெறுப்பா நம்ம கிட்ட இருக்கிறாங்களா, அவன் தீங்கான காரியங்கள் செய்கிறானா இருந்தாலும் நீ அன்பு செலுத்தும் பொழுது மாற்றங்கள் வரும் இல்லைங்களா? அன்பு வந்து என்ன பண்ணும்? சகலத்தையும் என்ன பண்ணுதுங்க? தாங்குகிறதா இருக்கிறது. அதனால தான் நம்ம தேவனத்தில் அன்பு செலுத்தும் பொழுது நம்மளுக்கு நன்மை நடக்கிறது போல, நீ அக்க பக்க உன் சகோதர சகோதரிகள், உன் குடும்பத்துல, உன் வேலை ஸ்தலங்களை நீ அன்பு செலுத்தும் பொழுது தேவன் என்ன பண்றாரு? எல்லா வித காரியங்களும் நன்மையாய் நடக்கிறதா மாற்றுகிற தேவனா இருக்கிறார். இந்த ரோமர் சொன்னது போல எட்டு இருபத்தி எட்டு சொன்னது போல இந்த மாதத்துல இந்த வார்த்தையை மூலமாக ஜெபிங்க. ஆண்டவர் அனைவரும் ஆண்டவரிடத்துல இன்னும் நீங்க ஐக்கியமா இருங்க, அன்பு செலுத்துங்க, வேதம் வாசிங்க, ஆண்டவரோட தொடர்பா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு அனைத்தையும் என்ன பண்ணுவாரு? நன்மையானது காரியங்களா செய்வார். அதே போலதான் மற்றவர்களிடத்துல நம்ம என்ன பண்ணணும்? அன்பு செலுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். அன்பு என்ன பண்ணுங்க? சகலத்தையும் சகிக்கிறதா இருக்கிறது. அன்பு சகலத்தையும் தாங்குகிறதா இருக்கிறது. இந்த நேரத்துல கூட இந்த மாதத்தின் வசனத்திற்காக தேவன் உங்களுக்காக நாங்கள் இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு விஷயமாக கூட இந்த வசனத்தை வைத்து கூட இந்த வாக்குத்தத்தம் இந்த மாதத்தின் வசனத்திற்காகவும் கொடுத்த இந்த வசனத்திற்காகவும் உங்கள் அனைவருக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, அப்பா நீர்தான் ஆண்டவரே, நீர் நல்லவர், நீர் போதுமானவர் ஆண்டவரே. நீர் சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே மேலே அன்பு செலுத்துகிறவர்களா இருக்க வேண்டும், உம்மோடு ஐக்கியமாக இருக்கிறவர்களாய் மாற்றும் ஆண்டவரே. அதே போல் ஆண்டவரே, உம்மிடத்தில் நாங்கள் ஐக்கியமாக இருக்கும் பொழுது, உம்மிடத்தில் அன்பு செலுத்தும் பொழுது எங்களுக்கு நன்மையானதை செய்கிற தேவன். அதே போல் இந்த உலகத்தில் ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்கிறவர்களா இருந்தாலும், உற்றார் உறவினர் நண்பர்கள் யாரா இருந்தாலும் எங்களுக்கு விரோதமாக பகஞ்சராக யாது இருந்தாலும் நாங்கள் அவர் அவர்களிடத்தில் அன்பு செலுத்தும் பொழுது நீர் எங்களையும் அவர்களையும் நேசிக்கிற தேவனாக இருக்கிறார் ஆண்டவரே. இந்த வசனத்தை ஆண்டவர் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதிங்க. இந்த மாதத்தில் ஆண்டவரே இந்த ஆறு மாதங்களை கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த ஏழாவது மாதத்திலும் கண்மணி போல பாதுகாத்து குடும்பங்களையும் ஆண்டவரை உற்றார் உறவினர் நண்பர் அனைவரையும் ஆசீர்வதிங்க. ஊழியங்களை ஆசீர்வதிங்க, வேலைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு உள்ளங்களுக்கு ஆண்டவரே நீ அன்பு செலுத்தும் பொழுது, உம்மிடத்தில் ஐக்கியமாக இருக்கும் பொழுது நீ எங்களை அனைத்தையும் நன்மையாக செய்கிற தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவானாய் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அதே போல் நாங்கள் அனைவருக்கும் அன்பு செலுத்துகிறாய் வாழும்படியாக உதவி செய்யுங்க. நீர்தான் ஆண்டவரே இம்மட்டமாய் கண்மணி போல பாதுகாத்த தேவன், இந்த ஆறு மாத கண்மணி போல பாதுகாத்த தேவன், இனிமேலும் ஆண்டவரே குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அப்பா அவர் செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, அவர் பிசினஸ்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா வியாதியில இருக்கிறவர்களை ஆண்டவரே தொட்டு நீ சுகமாக்கும்படியாக உதவி செய்யுங்க. அப்பா அன்பு இல்லாதவர்கள் ஆண்டவரே, அன்பு சொல்லுகிறதாண்டா அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும் என்று சொன்னது போல நாங்கள் மற்றவர்களுக்கு அன்போடு இருக்கும்படியாக உதவி செய்யுங்க. எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிங்க. இம்மட்டும் நடத்தின இம்மானுவேலன் இனிமேலும் எங்களை நடத்தும்படி எல்லா வல்ல இயேசு நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே இந்த ஆறு மாதங்கள் கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த ஏழாவது மாதம் உங்களை நடத்துவாராக. நீங்கள் அன்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல் அன்பு செலுத்துங்க, அவரோடு ஐக்கியமாயிருங்க. ஆண்டவர் உங்களை நடத்துவாராக, உங்களுக்கு நன்மையானதையே செய்வார். மற்றவர்களை நேசிங்க, மற்ற பகைஞரை நேசிங்க, விரோதிகளை நேசிங்க, உங்க பெற்றோர்களை நேசிங்க, சகோதர சகோதரர்களை நேசிக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்தையும் நன்மையானதை தேவன் மாற்றுவாராக. ஆமென், ஆமென். God bless you.